அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷ்ய வர்மா கால ஸ்ரீஸ்வர் நீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவத வதமான கால ஸ்ரீஸ்வர்ண தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவத கட்சமான கால ஸ்ரீஸ்வர்ண தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீசண்ட பச்சிமாசல மேரு ஹைராவத வதமான கால ஸ்ரீஸ்வர்ண தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சி ஐராவத கஷத்திர வதமான கால ஸ்ரீஸ்வர்ணதீர்தங்கர பரமஜின தேவாய நமகம் ஓம் ரிம் தாதுகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக் கஷத்திர ஸ்ரீ ஸ்வர்ண ஸ்ரீஸ்வர்ணதீர்தங்கர பரமதின தேவாய நமக ஓம் ரீம் தாதிகீண்ட கீஷண்ட மாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீஸ்வர்ணதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தன கால ஸ்ரீஸ்வர்ணதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்தன கால श्रीस्वर्णतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः